tubetamil வணக்கம். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி மே மாதம் உலகம் முழுவதிலும் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக்கும் இரண்டு ஸ்டேட்கள் கொண்ட தீர்வை வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை ஒப்புக்கொள்ள இருக்கின்றன. இதன் முதல் கட்டமாக நேற்று நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஜொஹானஸ் கார் ஸ்டோவர் எடுத்த தீர்மானம் பாலஸ்தீனத்தை இரண்டு ஸ்டேட் அரசுகளாக நோர்வே முன்வந்து அங்கீகரித்தது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒஸ்லோ உடன்படிக்கையின்படி பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட்களை வழங்குவது என்றும் எருசலேமில் அவர்களுக்கு பாதி பகுதி என்றும் தீர்மானம் இயற்றப்பட்டு ஒப்புக்கொள்ளப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் உலக நாடுகள் பெருந்தொகையாக ஆதரித்தாலும் கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் அமெரிக்கா வீட்டோவை பாவித்து தடுத்த காரணத்தினால் அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் அது கிடப்பில் போடப்பட்டு பல தசாப்தங்களாகி இப்பொழுது எலும்பு கூடாக கிடக்கின்றது. இந்த எலும்பு கூட்டை மறுபடியும் தோண்டி எடுத்து நோர்வே அதற்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த மின்சார அழுத்தம் கிடைத்தவுடன் எலும்பு கூடு எகிரி எழும்பும் என்பது நோர்வேயினுடைய கனவாக இருக்கின்றது. நோர்வே மட்டும் அல்ல, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய நாடுகளும் இதே தீர்மானத்தை இயற்றி இருக்கின்றன. இதனால் இஸ்ரேல் கடும் சீற்றமடைந்து நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய நாடுகளினுடைய இஸ்ரேலிய தூதுவர்களை ராஜதந்திர உறவு வேண்டாம் என்று திருப்பி எடுத்திருக்கின்றது. வரும் இருபத்தி எட்டு மே நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் வருகின்ற பொழுது இஸ்ரேல் என்ன செய்ய போகின்றது? நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகளில் இருந்தும் தன்னுடைய தூதுவர்களை திருப்பி எடுத்தால் இஸ்ரேல் உலகத்தில் என்னவாக போகின்றது என்ற கேள்வி இருக்கின்றது. இஸ்ரேலை இன்னமும் பல நாடுகள் மத்திய கிழக்கில் ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பாக ஈரான் அங்கீகரிக்கவில்லை என்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அதேவேளை இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவருடைய பேரே இஸ்ரேல் என்றுதான் ஆரம்பிக்கின்றது, இஸ்ரேல் கேட்ஸ், அவர் கூறுகின்றார் ஆபத்தான எதிர்வினைகளை ஸ்பானியா சந்திக்கும் என்றும் மற்ற நாடுகள் சந்திக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் அயர்லாந்தினுடைய பிரதமர் இதெல்லாம் ஒரு கதையா என்று அவருடைய கதையை தூக்கி குப்பையில் வீசியிருக்கின்றார். இப்பொழுது அயர்லாந்து, ஸ்பானியா, நோர்வேயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பு என்னதான் செய்தது என்பதை வீடியோ மூலமாக அவர்களுக்கு காட்டி இதற்காகத்தான் நாங்கள் போர் செய்கின்றோம் என்று இஸ்ரேல் விளங்கப்படுத்த இருக்கின்றது. மேற்கு நாடுகள் இப்படி அவசரப்பட்டு இறந்து எலும்பு கூடாக போயிருக்கின்ற ஒரு தீர்வு திட்டத்தை மறுபடியும் வெளியே கொண்டு வருவது மிகவும் தவறான செயல் என்று இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் நிபுணர்களை பொறுத்த வரையில் இது ஒரு முக்கியமான திருப்பம் என்கின்றார்கள். ஏனென்றால் இந்த தீர்வு வந்ததன் பின்னதாக நிச்சயமாக ஹமாஸ் இஸ்ரேலினுடைய பிரச்சனையை போரினால் இனி தீர்க்க முடியாது, பேசித்தான் தீர்க்க வேண்டும் என்கின்ற இடத்திற்கு இந்த தீர்மானமும் இந்த அழுத்தங்களும் ஒன்றன் மேல் ஒன்றாக வந்திருக்கின்றன. உதாரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அவருடைய படைத்துறை அமைச்சரும் சர்வதேச போர்க்குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு அவர்கள் போர்க்குற்றம் இழைத்திருக்கலாம் என்று கருதப்பட்டு அவர்கள் மீதான விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அவர்களுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது ரஷ்ய அதிபரை போல. இதை அடிப்படையாக வைத்து இப்பொழுது நாடுகள் அந்த நாட்டினுடைய பிரதமரை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு பொறுப்புள்ள நீதிமன்றே கைது செய்ய அறிவித்ததன் பின்னதாக இல்லை அவர் செய்யும் போர் சரிதான் என்று கூற முடியாத ஒரு சங்கடமான நிலை ஏற்பட்ட சூழலில் அவர்கள் ஆதரிக்க போகின்றார்கள். ஆனால் இவ்வாறு ஆதரிப்பதனால் எதையும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் பாதுகாப்பு சபையில் அது உறுதி செய்யப்பட வேண்டும். பாதுகாப்பு சபையில் ஐந்து வல்லரசுகள் இருக்கின்றன வீட்டோ அதிகாரங்களுடன். இஸ்ரேலுக்காக அமெரிக்கா அதை தடுக்கும். அமெரிக்கா தடுக்குமாக இருந்தால் கொண்டு வர முடியாது. ஆனால் இதை பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்பதை இனி மறுக்க முடியாது. இது ஒரு திருப்பு முனையாக அமையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையில் நோர்வேயினுடைய இந்த முடிவு துணிகரமான ஒரு முடிவு என்று பாராட்டி இந்த மூன்று நாடுகளும் எடுத்திருக்கின்ற முடிவானது பாலஸ்தீன மக்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற மரண போராட்டத்தில் ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறந்த தீர்மானம் என்று வரவேற்றிருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலையில் விவகாரம் நகர்ந்திருப்பதானது இனிமேல் மத்திய கிழக்கு நாடுகள் இந்த விவகாரத்தை முடிக்காமல் மற்ற கட்டத்திற்கு செல்வதற்கு இஸ்ரேலுக்கு எந்த ஆதரவையும் வழங்காத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. உலகம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புகின்ற இந்த நிலையானதும் அவ்வாறு திரும்பியும் கூட எதையும் செய்ய முடியாது இருக்கின்ற நிலையானதும் ஏன் என்கின்ற பொழுது உலகம் ஐக்கிய நாடுகள் சபையை திரும்பி பார்க்கும். ஐக்கிய நாடுகள் சபை உலகத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையே பிரச்சனை குழந்தையாக மாறியிருக்கின்றது. இதனால் ஐக்கிய நாடுகள் சபையை கைவிட்டு அதற்கு பதிலாக புதியதொரு ஐக்கிய நாடுகள் சபையை உருவாக்கலாம் என்கின்ற யோசனையை டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலாளர் நாயகமுமாக இருந்த ஆனஸ்போ ராஸ்முசன் தன்னுடைய கருத்துக்களில் முன்வைத்திருக்கின்றார். பல விடயங்களில் தீர்மானங்களை இயற்றுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் உப விதிகள் பல இருந்தாலும் கூட வல்லரசுகள் உடனடியாக வீட்டோவை பாவிப்பதனால் எதையுமே செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்க முடியாமல் ஸ்தம்பித்து நிற்கின்றது. அப்படி நீதியை வழங்க முடியாத ஒரு நீதிமன்றத்தை எப்படி திருத்துவது என்றால் ஐந்து நாடுகளினுடைய வீட்டோ அதிகாரத்தினால் திருத்த முடியவில்லை. இதனால் புதியதொரு அமைப்பை நோக்கி உலகம் நகர வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் முதலாவது உலக மகா யுத்தம் ஆரம்பித்த பின்னர் சர்வதேச சங்கத்தை ஆரம்பித்து அதுவும் இப்படியான ஒரு இக்கட்டான நிலைக்கு வர இரண்டாவது உலக மகா யுத்தம் ஆரம்பமானது. அதன் பின்னர் இப்பொழுது நிலைமை இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை பாவிப்பது எப்படி என்பதற்கான பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த பயிற்சிகள் ரஷ்யாவினுடைய இப்போது இருக்கின்ற ஏவுகணைகளை ஏவுகின்ற ஈஸ்கண்டர் போன்றவற்றில் இருந்து சிறிய அளவிலான அணுகுண்டை ஏவி தமது நாட்டையும் ஆள்புலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளப் போகின்றோம் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்கா புதிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. ரஷ்யா புது சேட்டலைட்டை அனுப்பிவிட்டது என்றும் மே மாதம் பதினாறாம் தேதி அதை ஆகாயத்தில் கண்டதாகவும் அது மற்ற நாடுகளினுடைய சேட்டலைட்டுகளை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு சேட்டலைட் என்றும் இதனால் தனக்கு எதிரான போரை மேற்கு நாடுகள் வெற்றி பெறாமல் இருப்பதற்கு மேற்கு நாடுகளினுடைய சேட்டலைட்டை வீழ்த்தி விடுமாக இருந்தால் அவர்களுடைய ஏவுகணைகளோ விமானங்களோ தொழில்பட முடியாமல் போகும். இது ரஷ்யாவினுடைய வெற்றிக்கு வாய்ப்பாக அமையும். அமெரிக்காவினுடைய சேட்டலைட்டுகள் பூமியை சுற்றி வருகின்ற ஒழுக்கில் தான் இதுவும் சுற்றி கொண்டிருப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பென்டகன் பேச்சாளர் இதை கூறியிருக்கின்றார். ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்கா இதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்தாலும் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை இதற்கான ஆதாரங்களை தாருங்கள் என்று கேட்டபொழுது அது பரம ரகசியம், தர முடியாது என்று அமெரிக்கா மறுத்தது. அமெரிக்கா முன்னர் சதாம் ஹுசேனிடம் அணு ஆயுதங்கள், உயிர்கொல்லி ஆயுதங்கள் இருக்கென்று கூறிய பொழுது ஆதாரங்களை தாருங்கள் என்ற பொழுது அமெரிக்கா தர மறுத்ததும் அப்படி எதுவும் இல்லாமல் போனதும் வரலாறாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய கருத்தை என்ன அடிப்படையில் நம்புவது என்பதற்கு அமெரிக்காவிடம் ஒரு சிறந்த வரலாறு இல்லை என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இவ்வாறு சிக்கல் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சிக்கல்கள் உலகத்தை எங்கு கொண்டு சென்று விடப் போகின்றன? அதுதான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ரஷ்யா கூறுகின்றது, இந்த அணுகுண்டு பயிற்சியானது ரஷ்யாவை காப்பாற்றி சிறிய அணுகுண்டை ஏவி பழகும் இடத்திற்கு கொண்டு வந்து விடப்போகின்றது. பாலஸ்தீனம் காசா பிரச்சனை எங்கு போக போகின்றது? அவர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை தர வேண்டும், இல்லையேல் மத்திய கிழக்கில் அமைதி வராது என்கின்ற இடத்திற்கு அது சென்றிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விடயமும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி செல்ல பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனாக் வருகின்ற ஜூலை மாதம் நாலாம் திகதி பிரிட்டனில் பாராளுமன்ற தேர்தல் என்று அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். தங்களுக்கு கருத்து கணிப்பில் வீழ்ச்சி இருந்தாலும் எதிரணியான லேபர் கட்சி இருபத்தி ஒரு வீத அதிகமான முன்னேற்றத்தில் இருந்தாலும் தேர்தலை அறிவித்திருக்கின்றார், வெல்லலாம் என்கின்ற நம்பிக்கையுடன். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.